வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத பலனை பற்றி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். இந்த மிதுன லக்னக்காரனுக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகமும் அமர்ந்திருக்கும். புதன் இந்த மாத இறுதியில் கடகத்துக்கு வந்துடுவார். சரி, இதன் மூலிமா நம்மளுக்கு எந்த விதமான பலன்கள் நம்மளுக்கு தரும் அப்படின்னு சொன்னால், சகோதரர்கள் மூலிமா நம்மளுக்கு உதவிகள் ஆகக்கூடிய காலம், வீண் அலைச்சல்கள் இருக்கக்கூடிய காலம். அதே சமயத்தில் நம்முடைய முயற்சிகள் மூலிமா சில பொருளாதார வசதிகளை அதிகம் பண்ணிக்க முடியும். உங்களுடைய தனித்தன்மை இந்த சமயத்தில் கூடும் சொல்லலாம். உங்களுடைய பேச்சுத்திறன், உங்களுடைய புதுசாக ஒரு புதுசாக ஒரு சமாச்சாரங்களை கண்டுபிடிக்கிறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு புது அறிமுகம் ஏற்படும். அந்த அறிமுகத்துக்கு மூலிமா பழக்க வழக்கங்கள் மூலியமாகவும் நம்ம புதுசாக ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கலாம் அல்லது தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறோம். இந்த அஞ்சாம் இடத்ததிபதியும் நம்மளுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது. வேலை வேலை வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்கும். தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் அல்லது சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாய் மூலியமாக நம்மளுக்கு உதவிகளும், வண்டி வாகனங்கள் நம்மளுக்கு ஏதாவது பழசு இருந்தால் கொடுத்துட்டு புதுசு மாற்றுறது, இல்லை புது வண்டி எடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இந்த சமயத்தில் நம்மளுக்கு வரும். நாலாம் இடத்துல கேது நிற்கிது. நம்முடைய சுகஸ்தானத்தில் கேது நிற்கிறது. உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. தலைப்பகுதியும் அல்லது நெஞ்சு பகுதியும் சிறு பாதிப்புக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் பாவகத்தில் சனி பகவான் நின்று அவர் வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த இடத்துல சனி பகவான் நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். எட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும் கூட பெரிய பாதிப்புகளை இந்த சனி பகவான் நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார். நம்மளுக்கு வெளிநாட்டு யோகம், வெளிநாடுகளுக்கு ஏதாவது நம்ம அப்ளிகேஷன் போட்டிருக்கிறோம், இல்லை வெளியிலிருந்து நம்மளுக்கு தகவல் வந்தது அப்படின்னா நம்ம கிளம்பி அந்த வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு த நல்ல தகவல் நம்மளுக்கு வரக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமையும். தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பத்தாம் இடத்துல ராகு பலமாக இருக்கிறார்.
சனியுடைய சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனியுடைய நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறதுனால தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய காலம். உங்களுடைய முயற்சிக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தூரதேச பயணம், வெளி ஊர் பயணம், இந்த பயணங்கள் மூலிமா நம்ம ஏதோ ஒரு வகையில் லாபங்கள் அடையலாம்னு சொல்லலாம். பொதுவாக பத்தாம் இடத்துல ராகு நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். அதுவும் ஒரு பாவகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறது தொழில் ரீதியான ஒரு நல்ல முன்னேற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தாம் பாவகம் அப்படின்னு சொல்கிறது தன்னுடைய குழந்தை ஸ்தானம் அஞ்சாம் இடத்துக்கு நம்மளுக்கு ஆறாம் இடம் வர்றதுனால குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் நம்மளுக்கு ஏற்படலாம். நம்ம குழந்தைகள் மூலிமா சின்ன சின்ன விரயங்கள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அவங்களுக்கு உடல்நிலையிலையும் இல்லை இந்த காய்ச்சல் இல்லை உடல்நல சின்ன சின்ன தொந்தரவு அப்படின்றது மூலிமா இல்லை மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. உங்களுடைய பன்னெண்டாம் பாவகத்தில் செவ்வாயும் குருவும் பலமாக நிற்கிறாங்க. பொதுவாகவே மீன லக்கணத்துக்கு மி மிதுன லக்கணத்துக்கு மீனராசிக்கு உண்டான குரு வந்து நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறது ஒரு வகையில் பலம். அப்போது தெய்வ காரியங்களில் ஈடுபடுறது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, தெய்வானுகூலம் கிடைக்கிறது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு நம்ம போயிட்டு வர்றது, வெகு நாளாக நம்ம ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இந்த சமயத்தில் உண்டாகும். ஆறாம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பன்னெண்டாம் இடத்துல மறையிறது, இதுவும் ஒரு வகையில் நம்மளுக்கு யோகம். பொதுவாகவே ஆறாம் இடத்தில் கடன் நோய் வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறு பகுதி நம்மளுக்கு இந்த சமயத்தில் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது பழைய கடன்கள் தீர்க்க புது கடன்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு நம்மளுக்கு கட்டுக்குள்ளே வரும். கொஞ்சம் சிறு பகுதி வருமானம் நம்மளுக்கு அதிகமாகி அது மூலிமா நம்மளுடைய பழைய பிரச்சனைகளை கொஞ்சம் இந்த சமயத்தில் முடிக்கலாம். இடம், வீடு இது சம்மந்தப்பட்டவங்க, கட்டுறவங்க அல்லது வீடு வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் யாரும் இடம் வாங்க மாட்டாங்க, கட்ட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போகலாம். இது ஆவணியில் உங்களுக்கு முடிவுக்கு வரும். இருந்தாலும் இந்த சுப விரயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை கொஞ்சம் பார்த்து மெதுவாக போயிட்டு மெதுவாக வரணும்.
அப்போது இந்த சுப விரயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது கர்மகாரியத்துக்கு செய்யக்கூடியது, வண்டி வாகனங்களுக்கு செலவு பண்ணக்கூடியது, அடிபட்டு கால் பகுதியில் ஏதாவது சின்ன காயங்கள் ஏற்பட்டு அதுக்கு செலவு பண்ணுறது இந்த சமயத்தில் கொஞ்சம் குறையும், நம்ம கவனமாக இருந்துக்கிட்டா. குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு வகையில் மிகப்பெரிய பலமாக இருந்தாலும் கூட இது நம்மளுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால சில விரயங்களையே இந்த சமயத்தில் பார்க்க வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் பொருளாதாரமும் நம்மளுக்கு கூடி வந்துடும் சொல்லலாம். பொதுவாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுக்க மிக நன்மையான பலன்கள் நடக்கக்கூடியதாகவே இருக்குது. அதிக தோஷங்கள் இல்லாமல், அதிக பாவச் செயல்கள் நடக்காமல், நம்மளுக்கு எதிர்மறையான செயல்கள் எதுவும் நடக்காமல் இந்த சமயத்தில் சுபமான சுப செய்திகளை கேட்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஏழாம் பாவகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் வந்து விலகும். நம்முடைய வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையாக போகாமல் பார்த்துக்கிறது நம்முடைய பொறுப்பு. இல்லைன்னா குடும்பத்தில் சில சிக்கல்கள், சிறு பிரச்சனை கூட பெருசாக பெருசாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நம்மளுக்கு உண்டு. பொதுவாகவே இந்த மாதம் அம்மனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால தாய் தாய் சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஆசைகள், கொஞ்சம் வயசுக்கு மூத்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய உதவிகள் என்ன அப்படின்னு கேட்டு அதை நிறைவேற்றி வைக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. அதுவும் காலபுருஷ தத்துவ பிரகாரம் நாலாம் இடத்துக்கு அதிபதி சந்திரனாகி இந்த மாதம் முழுக்க கடகராசியில் சூரியன் நிற்கிறதுனால தாய்க்கு உகந்தமான மாதம்னு சொல்லுவாங்க. அவரோட ஆசைகள் நம்மளை நிறைவேற்றி வைக்கும் போதும், அவங்களுடைய எண்ணங்களை நம்மளை பூர்த்தி அடைய செய்யும் போதும் நம்முடைய பொருளாதார நிலைமை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கட்டாயம் குறையும். அவங்க மன சங்கடப்படும் மாதிரி எந்தவித காரியத்தையும் நம்ம இந்த செய்யக்கூடாது. இந்த மாதம் மட்டுமல்லாமல் எப்போவுமே பொதுவாகவே சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவமான சக்தி வடிவமான அந்த தாய்க்கு எந்த விதத்திலையும் நம்ம வந்து ஒரு சிறு இடைஞ்சல் கூட நம்மளால் அவங்களுக்கு வந்துடக்கூடாது. இந்த மாதம் முழுக்க அம்பாளுடைய மாதம், அம்மனுக்கு வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அம்பல் வழிபாடு செஞ்சாலும் சரி, அல்லது அந்த மந்திர உபதேசங்களை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அம்பாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துக்கிட்டு வந்தாலும் சரி, இதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கூட தாய் வகையில் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத கேட்டு நம்ம அதை பூர்த்தி பண்ணி கொடுத்துடணும். அவங்க சொல்லணும், என் பையன் இந்த மாதிரி எனக்கு இது செஞ்சு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவங்களுடைய தாயுடைய உதவி நம்மளுக்கு எப்போவுமே இருக்கணும். அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேணும். அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு நம்ம ஈடு எதுவுமே செய்ய முடியாது. இந்த ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு உகந்தமான மாதம் அப்படிங்கிறதுனாலையும் தாய் தெய்வமாக போற்றப்படுவோள் அப்படிங்கிறதுனாலையும் தாய்க்கு உண்டான அத்தனை பணிவிடைகளை இந்த மாதம் நம்ம செய்யும்போது நம்முடைய சந்ததிகள் ஏழு தலைமுறைக்கும் அந்த பித்திருக்கள் தோஷத்திலிருந்து நிவர்த்தி அடைவாங்கன்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.